மத்தூரில் ஊத்தங்கரை சட்டமன்ற உறுப்பினர் இஸ்லாமியர்களின் புனித ரமலான் நோன்பு தீர்க்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அருகே மத்தூர் பெரிய மசூதியில் இஸ்லாமியர்களின் புனித ரமலான் மாதத்தில் நோன்பு வைத்திருக்கும் இஸ்லாமியர்கள் நோன்பு தீர்க்கும் நிகழ்ச்சியில் மத்தூர் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் மீனா சக்தி தலைமையில் மற்றும் மத்தூர் வடக்கு தெற்கு ஒன்றிய செயலாளர்கள் சக்கரவர்த்தி, நரேஷ்குமார், மாவட்ட சிறுபான்மை இணை செயலாளர் பியாராஜன், ஒன்றிய துணை செயலாளர் ஷாஜகான், மாவட்ட எம்ஜிஆர் மன்ற துணைத் தலைவர் விநாயகமூர்த்தி, ஒன்றிய எம்ஜிஆர் மன்ற அமைப்பாளர் முருகன் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்ற இஸ்லாமியர்களின் புனித ரமலான் நோன்பு தீர்க்கும் நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக ஊத்தங்கரை சட்டமன்ற உறுப்பினர் TM Tamilselvam கலந்து கொண்டு நோன்பு தீர்த்து கஞ்சியை குடித்து இஸ்லாமிய பெருமக்களுக்கு நாளை ரமலான் திருநாள் நல்வாழ்த்துக்கள், ஒருவரை ஒருவர் கட்டி அணைத்து வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டனர். பின்னர் சிறப்புரையாற்றினார். இதில் ஒன்றிய நகர கழக அமைப்பாளர்கள், அணிகளின் அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.